Bigg Boss Season 8 நிகழ்ச்சியின் 99வது நாளில் deepak எலிமினேட் ஆகியிருக்கிறார். சனிக்கிழமை அருண் பிரசாத் வெளியேறிய நிலையில் ஞாயிற்றுக்கிழமை deepak வெளியேற்றப்பட்டார். deepak இந்த நிகழ்ச்சியிலிருந்து எலிமினேட் ஆகியிருப்பது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இறுதி நாளில் வெற்றி மேடையில் deepak மற்றும் muthukumaran உக்கு இடையேதான் போட்டி இருக்கும் என பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. ஏன் deepak தான் டைட்டில் வின்னர் என்று கூட பலர் பேர் கூறினார்கள். இதற்கு காரணம் வெளியில் எந்த ஒரு PR வேலையும் இல்லாமல் இவ்வளவு நாள் உள்ளே தாக்குப்பிடித்திருக்கிறார். deepak இவ்வளவு நாள் இந்த போட்டியில் கலந்து கொண்ட விதம், பிரச்சனைகளை சமாளித்த விதம் என எல்லாமே மக்களிடையே பாராட்டை பெற்றது. அது மட்டுமில்லாமல் உள்ளே இருந்த இறுதி போட்டியாளர்களில் சீனியர் ஆர்டிஸ்ட் இவர்தான். தற்பொழுது இவருடைய சம்பள விவரம் குறித்து வெளியாகியுள்ளது. ஒரு நாளைக்கு 30,000 சம்பளமாக பேச deepak bigg boss வீட்டிற்கு சென்றிருக்கிறார். 99வது நாளில் எலிமினேட் ஆன நிலையில் இவருக்கு 29,70,000 சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.